இன்சொல் அமுது வழங்குபவர் ஏர்வாடி.எஸ்.ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
ஒரு கவிஞன் இப்படி பாடினான். அன்பே, உன் பெயரை உச்சரிக்கும் போது என் இதழ்கள் மணக்கின்றன. நீ என் பெயரைச் சொல்லும்போது என் செவிகளில் செந்தேன் பாய்கிறது என்று அந்த கவிஞன் பாடியிருக்கிறான். பெயர் சொல்லி அழைப்பதென்பது ஒரு பேரின்பமான அனுபவம். ஆனால் அந்த காலத்து குடும்பத் தலைவர்களுக்குத்தான் இந்த கொடுப்பினை கிடையாது. தன் ஆசை மனைவியின் செவ்வாய் இதழ் தன் திருநாமத்தை உச்சரித்து கேட்க வேண்டும் என்று அவர்கள் ஏங்கியிருப்பார்கள். அந்நாளில் கணவன் பெயரை சொல்லக்கூடாது என்பது ஒரு சமூக எதிர்பார்ப்பு தடையாகவும் இருந்திருக்கிறது. இது கணவன் மீதான மதிப்பு என்றிருந்தாலும் பெயரை சொல்லாமல் அந்த காலத்து பெண்கள் பலரை படுத்திய பாடு சொல்லி மாளாது. குறிப்பாக ரேஷன் அட்டைகள் வழங்க விவரம் சேர்க்க வருகிறவர்கள் மாட்டிக்கொண்டு அந்த பாடுபட்டிருப்பார்கள். என்றாலும் அவர்கள் சொல்கிற அடையாளங்களை வைத்து கண்டுபிடிக்கிற திறனையும் நாளாவட்டத்தில் அதிகாரிகள் வளர்த்து கொண்டார்கள் என்பதையும் மறுக்க முடியாது. அப்போதெல்லாம் பெயர்களும் அடையாளம் காட்டும் அளவுக்கு வசதியான பெயர்களாக இருக்கும். ராத்திரி வருமே அந்த பெயர் என்றால் சந்திரன் என்று சரியாக புரிந்து கொள்வார்கள். ராப்பிச்சக்காரனா என்று தவறாக கேட்க மாட்டார்கள். இப்போது இருக்கிற பெயர்களை வைத்துக்கொண்டு அன்றைய சமூக கட்டுப்பாடு இருந்திருந்தால் நாமெல்லாம் பெயர் புரிந்து கொள்வதிலேயே பேரழிவை சந்தித்திருப்போம். சுரேஷ், ரமேஷ், நரேஷ், காமேஷ் இந்த பெயர்களெல்லாம் அன்று அதிகமில்லையே என்று நினைத்தால் இன்றைக்கு நிம்மதியாக இருக்கிறது. அந்த காலத்து பெண்கள் நாகராஜன் என்கிற தன் கணவன் பெயரை படமெடுக்குமே அதுவும் நாட்டை ஆளுமே அவரும் என்று அழகாக சொல்லிவிடுவார்கள். அல்லது பக்கத்து வீட்டு பெண்ணை அழைத்து இந்தா லட்சுமி, உங்க அண்ணன் பெயரை சொல்லு என்று சுலபமாக சமாளித்துக் கொள்வார்கள். அது ஒரு நிலா காலம். 60லிருந்து 70, 80 வரை இப்போது எங்கள் தலைமுறை ஒரு இரண்டான் கெட்டான் தலைமுறை. அந்த காலத்தில் தொடங்கி இந்த காலத்தில் இழுபறியாகி கொண்டிருக்கிற வயது இது. என்னுடைய மருமகள்களும் மகளும் அவருடைய கணவன் பெயர்களை சொல்லி அழைப்பதை கேட்க மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. ஆனால் என் பெயரை என் மனைவி சொல்ல மறுக்கிறாளே என்பது சற்று வருத்தமாகத்தான் இருக்கிறது. என் பெயரை என் மனைவி சொல்ல மாட்டாளா என்று ஆரம்பித்த நாளத்திலிருந்து ஆர்வமாக எதிர்பார்த்து ஏமாந்து கொண்டிருந்த நான் ஒரு நாள் என் அலுவலகத்தில் என் அறையில் அலறிய தொலைபேசியை எடுத்தேன். எதிர்முனையிலிருந்து ஒரு இனிய குரல், மிஸ்டர் ராதாகிருஷ்ணன் இருக்கிறாரா என்று அழைத்தது என் மனைவிதான். மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இப்படி பெயர் சொல்வதென்பது இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் பெரிதும் கூடாதென்கிற பழக்க வழக்கங்களில் ஒன்றாக இருக்கிறது. ஆனால் வெளிநாடுகளில் பெயர் சொல்லி அழைப்பதை ஒரு சமூக அங்கீகாரமாக கருதுகிறார்கள். இங்கும் சில இடங்களில் இப்போது என்ன மிஸ்டர் நாகராஜன் நலமாக இருக்கிறீர்களா என்று கேட்டால் கிடைக்கிற மகிழ்ச்சியும் நிறைவும் நலம்தானா என்று மொட்டையாக கேட்பதில் வருவதில்லை.
ஆனால் பெயர் சொல்லி அழைக்கிற தகுதி பெரியவர்களுக்கும் பெரிய பதவிகளில் உள்ளவர்களுக்கு மட்டுமே உள்ளதென்கிற உயர்வு மனப்பான்மை இன்னமும் இங்கே இருக்கத்தான் செய்கிறது. வெளிநாட்டில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. நியூசிலாந்து பெண் அதிபர் பெயர் ஹெலன் கிளார்க் பசிபிக் தீவுகளின் உச்சி மாநாடு ஒன்றில் கலந்து கொள்ள வந்திருக்கிறார். அமைச்சர் ஒருவருடனும் அதிகாரிகளுடனும் அரங்கத்தில் நுழைகிற போது வழியில் காவலுக்கு நின்றிருந்த காவல்துறை அதிகாரி உற்சாக மேலீட்டில் ஹாய் ஹெலன், நன்றாக இருக்கிறாயா என்று கேட்க அதிபரும் நின்று நலம் கேட்டு போயிருக்கிறார். இருவரும் பள்ளியில் ஒன்றாக படித்தவர்களாம். எல்லாம் சரியாகத்தான் போனது. ஆனால் அந்த காவல்துறை அதிகாரியை கைது செய்து உள்ளே தள்ளிவிட்டார்கள். என்ன இருந்தாலும் அதிபரை யாரும் பெயர் சொல்லி அழைக்கக்கூடாது என்று தண்டித்து விட்டது அரசு. இன்னமும் இந்த பெயர் சொல்லி அழைக்கிற பிரச்சனை உலகெங்கும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. சில இடங்களில் பெயர்களை சொல்லலாமா கூடாதா என்பதை நீங்கள்தான் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் ஏர்வாடி எஸ். ராதாகிருஷ்ணன் அவர்கள்.